ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் நியூஸ் டிஎன் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து பாண்டிச்சேரி வெற்றி கழகத்தோட கொள்கை இணை பரப்பு செயலாளர் வந்து மணி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வாங்க நம்ம அவர் கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் மேடம். வணக்கம்.
சார், இப்போ இந்த கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ நீங்க பிளான் பண்ணி வச்சீங்கல்ல, அந்த ரோட் ஷோல வந்துட்டு ஏகப்பட்ட கூட்டம் கூடியிருக்கு, நிறைய பொது சொத்துக்கள்லாம் சேதம் அடைஞ்சிருக்கு, அங்க ஏகப்பட்ட செருப்பெல்லாம் விட்டுட்டு போயிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறது?
இல்ல இது முதல்ல நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது ரோட் ஷோ பிளான் பண்ணது கிடையாது.
ஆ
பிளானிங்கே கிடையாது. நாங்க பாட்டுக்கு நாங்க ஒரு மா இது கூட்டம் மாநாடு நடத்தலான்னு தான் வந்தோம்.
ஆ
அது பிளானிங்னு நீங்க நீங்க சொல்ற எதை வச்சு பிளானிங்னு சொல்றீங்க?
சூப்பர் சார், சூப்பர். பிளானே பண்ணாம இவ்ளோ கூட்டம் கூடிருச்சு, இது உங்க வெளியவே தெரியாது.
இல்லங்க. இங்க பாருங்க, உட்காருங்க.
சூப்பர்.
இங்க பாருங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாங்க பூத் கமிட்டி தான் பிளான் பண்ணோம். பார்த்தா திடீர்னு அவ்வளவு கூட்டம் வந்துருச்சு.
ம் ம்
அப்ப நாங்க சொன்னோம், இந்த மாதிரி தலைவர் தலைவர் இந்த மாதிரி கூட்டம் வந்துருச்சு, என்ன பண்ணலாம் தலைவர் அப்படின்னும் போது, அப்புறம் எங்க எங்க டீம் எல்லாம் சேர்ந்து ரோட் ஷோ மாதிரி நடத்தலாம், அதனால எல்லாரையும் பார்க்கணுங்கிறதுக்காக பண்ணோம்.
ம் ம்
அது பிளானிங்கே இல்லைங்க, பிளானிங்கே பண்ணல. ஆனா ரோட் ஷோ நடத்தலாம்னு பிளான் பண்ணோம்.
ம் பிளானிங்கே இல்ல.
பிளானிங்கே இல்ல அது. புரியுதுங்களா?
ம் சரி,
ஆ அதை நீங்க இப்படி பண்ணாதீங்க. வேற என்ன, அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை அதை சொல்லுங்க.
super super sir, super sir.
ம்
இப்ப என்ன பிரச்சனைனா, அங்க கூடுனாங்களே ஒரு கூட்டம், அவ்வளவு பொது சொத்தை சேதப்படுத்தியிருக்காங்க, அவ்வளவு கூட்டம் கூடி மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் எதுக்கு சார்?
ஏங்க, சேதப்படுத்துறதுன்ற வார்த்தைக்கு பதிலா நீங்க இன்னொன்னு போட்டு பாருங்களேன்.
என்னது?
அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. தன்னுடைய தன்னுடைய அந்த கொள்கைய அப்படி பொங்கி வச்சிருக்கிறாங்க. அப்படி பண்ணுங்களேன், அப்படி சொல்லுங்க, அது நல்லா இருக்கும். ஏங்க அது எப்படிங்க காட்ட முடியும்? எனக்கு பிடிச்ச தலைவரை பார்த்துட்டேன், பார்த்தோன்னே அவன் எப்படி கத்துவான் அப்படின்னுவாங்க.
ம்
அந்த மாதிரி அதை அவங்களால அந்த இடத்த கட்டுப்படுத்தவே முடியல. கை கால் நரம்பெல்லாம் பொட்டச்சுக்குச்சு, என்னடா அது இப்படி ஆயிடுது பார்த்துட்டமேனு. வேற என்ன பண்றதுன்னு தெரியாம குத்தி உடைக்கிறதெல்லாம் இல்லை. இப்ப நீங்க டென்த் பாஸ் ஆயிட்டீங்கன்னா எப்படி உங்களுக்கு ரிசு ஒரு குஷி வரும்? பார்த்துட்டேன், அது அன்பு தாங்க. அதை நீங்க அப்படி கொச்சையா பேசாதீங்க எங்களை.
சரி சார், உங்க தளபதி மேலதானே அன்பு?
ம்
உங்க தளபதி தானே அந்த கோயம்புத்தூர்ல அந்த ரோட் ஷோலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்தியாளர்களை சந்திச்சு என் பின்னாடி வராதீங்க, வேன் மேல எல்லாம் ஏறாதீங்க, மக்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க எல்லாம் சொல்லிட்டு போனார்ல. அப்ப அவர் பேச்சே கேட்காம திரும்ப கோயம்புத்தூர்ல கூடியிருக்காங்கன்னா உங்க தளபதி பேச்சே கேட்கலன்னு தானே அர்த்தம்.
நீங்க இவங்க சொன்னாங்க நோட் பண்ணுங்க. என் பின்னாடி வராதீங்க, வேன்ல ஏறாதீங்க, பைக் எடுத்துட்டு வராதீங்க, இதெல்லாம் சொன்னாரு. இதை சொன்னதுனால, அதாவது இது முதல்ல கேளுங்க, முப்பது வருஷம் அன்பு, முப்பது வருஷம் பாசம், அது எப்படி ஒரு வார்த்தையில தூக்கி எறிய முடியும்? நீங்க என்ன உங்க தலைவர் பேச்சையே கேட்கலையான்னு கேக்குறீங்க. எங்க தலைவர் தலைவர் பேச்சே கேட்க மாட்டார், அவர் பேச்சே கேட்க மாட்டாரு. ஒரு படத்துல அழகா சொல்லிருப்பாரு, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், இஷ்டத்துக்கு என்னையாவது க கண் என்ன வேணாலும் இது பண்ணிக்கே இருப்பேன், குண்டாமணிக்கு பண்ணிக்கே இருப்பேன்னு அவர் சொல்லுவாரு.
ம் ம்.
அந்த மாதிரி அவரே அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி இருப்போம்? ஒரு முப்பது வருஷம் இல்ல, ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இது எல்லாமே அவர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வராதீங்கன்னு சொன்னதுனாலதான் இது கம்மியா நடந்திருக்கு.
ம். ம்.
எல்லாரும் வாங்கன்னு மட்டும் சொல்லியிருந்தாருன்னா ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தீவு இருக்கே, அங்க இருந்துலாம் இருந்து வந்திருப்பாங்க.
ம், ம்.
பாத்தீங்களா சாம்பிக்கல ஏறி வேற மாதிரி செஞ்சிருப்போம். அந்த அது சொல்லாம இருந்தாலும் அங்க இருந்து வரல ஆளுங்க.
ஆனா இப்ப நார்மலா நம்ம பார்த்தோம்னா ஒரு நடிகையோ இல்ல ஒரு நடிகரோ இல்ல ஒரு இன்ஃபுளுசரோ கடை திறப்பு விழாவுக்கு வராங்க இல்ல எதுக்காவது வராங்கன்னாவே அங்க கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் கூடும். சோ இது கொள்கைக்காக கூடின கூட்டம் மாதிரிலாம் தெரியல, சும்மா ஒரு நடிகருக்காக கூடின ரசிகர் கூட்டம் மாதிரிதான் தெரியுது.
இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது. நீங்க சொல்றது ஒரு வாதத்துல ஏத்துக்கலாம்.
ஆ.
இப்போ ஒரு கடையை வந்து ஹீரோயினோ ஹீரோவோ வந்து வந்து திறந்து வைக்கிறாங்க. திறந்துட்டு அவங்க கடைக்குள்ள போன உடனே அந்த கூட்டம் என்ன ஆகும்? காலக்கேயர்கள் வந்து மெயின் தலை சரிஞ்ச உடனே எல்லாம் செதறி ஓடுவாங்க. அந்த மாதிரி செதறி ஓடும். அது மாதிரி எங்க தலைவர் வந்து அது அப்படி உள்ள கட்சி வேணான்னு அவர் சூப்பர் ஸ்டார் மாதிரி சொல்லிட்டாருன்னா இது எங்க போறதுன்னு தெரியாம திக்குத்தனமா ஆயிரும். அதனால அது வேணாம், நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லி அப்படி வச்சிருக்காரு. மத்த கட்சி மாதிரியே நாங்க சொல்லுங்க, மத்த கட்சி மாதிரியாங்க நாங்க?
ம். இதை விடுங்க, பொது சொத்தெல்லாம் விடுங்க.
ம்.
உங்க தளபதி போன வேன் முன்னாடி பக்கமே பேருந்து இருக்குங்க அது.
ஏங்க இப்போ நான் ஒண்ணு கேக்குறேன், இது எல்லாமே ஒரு ஒரு பாசம் அன்புல இருந்து அது அந்த மாதிரி கூட்டம் வந்தா உடையதாங்க செய்யும். வேற எந்த கட்சியிலங்க இப்படி நடக்குது? இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயங்க, இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க, புரியுதுங்களா?
ம். சரி சார், ஒரு கேள்வி கேக்குறேன். இப்ப ஷூட்டிங்க்கு போறாருல்ல, இப்படிதான் போவாரு, மதுரை வழியா தான் போ போறாருன்னு தகவல் எப்படி வெளியே கசிஞ்சுது?
ம். அது காவல்துறையோட உளவுத்துறை தான். என்ன செய்யறது, இவ எல்லாரும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன செய்யறாங்கன்னா அவங்க வந்து இந்த ஆளுங்கட்சி, அப்புறம் இந்த இலை எதிர்கட்சி, சென்ட்ரல்ல இருக்கிற அந்த பூக்கட்சி எல்லாருக்கும் தகவலை கொடுக்கறது. கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அவங்க என்ன பண்றாங்கன்னா லீக் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி நம்ம தலைவர் இன்னைக்கு வந்து ஷூட்டிங் இங்க போறாருப்பா அப்படின்னு. உடனே நம்ம ஆளுங்களும் நம்ம தலைவரை பார்க்கணும்னு நம்ம தொண்டர்களும் அதை புரிஞ்சுக்காம மொத்தமா கூடிடுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் உளவுத்துறை தான். இது எல்லா கட்சியும் சேர்ந்து எங்க கட்சியை முடக்குது, எங்க கட்சியை காலி பண்றதுக்காக இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலை செய்யுது.
இருங்க, இல்ல உளவுத்துறைக்கு வேற வேலையே இல்லையா? ஆஹ் இவர் எங்க போவாரு, அந்த தகவலை எப்ப கசிய விடலாம், இதுதான் உங்களுக்கு வேலை, வேற வேலையே இல்ல.
ஆஹ்
சார் அப்படியே வச்சாலும் இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ஷூட்டிங்க்கு போயிருக்காரு, அந்த தகவல்லாம் கசியல, இது மட்டும் எப்படி கசிஞ்சுது?
அதான் அது திட்டமிட்ட சதி. இது ஏதாவது பண்ணணும்னு பண்றாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படிதான் டவுட்டா இருக்கு. நைட் அப்படிதான் எனக்கு தோணுச்சு கனவுல.
சரி சார், அதையும் விட்டுருங்க. இப்ப இவ்ளோ கூட்டம் கூடி இருக்கே, இதெல்லாம் ஓட்டா மாறுமா?
எப்படியாவது மாத்திருவோம். என் என்னைக்காச்சும் எப்படி எப்படியா மாத் மாத்ததாங்க நாங்க இருக்கோம். இப்ப நீங்க எம்ஜிஆர் மாத்தலையா? எம்ஜிஆர் மாத்தல நீங்க கேட்கலாம், இதுவும் இதுவும் ஒன்னான்னு. அப்படி இல்லை, எம்ஜிஆர் மாதிரி நாங்க மாறுவோம் என்னைக்காச்சும், எப்படியாவது மாறிடுவோம் நாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த அரசியல் சூழல் வேற. அதனால அவர் வந்து அந்த மாதிரி அன்னைக்கு மக்கள் அவர் ஏத்துக்கிட்டாங்க. அந்த கட்சி வந்து மக்கள் பீப்புள்ஸ் பார்ட்டி, அது வேற.
ஆனா இது வந்து அப்படி ஏதாவது வேறங்க, அது நாங்க மாத்தி காட்டுவோம்.
சரி சார்.
புரியுதுங்களா? அதனால தான் நாங்க பாட்டுல அவரெல்லாம் வச்சோம் நாங்க.
எங்க?
இந்த பாட்டு ஒண்ணு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு தலைவன் கோடி அந்த பாட்டெல்லாம் அதுல அவரோட நிழல்லாம் வச்சோம் நாங்க.
சரி சரி, நம்பிட்டே இருங்க.
எல்லாமே ஒரு காரணம் இருக்கு.
இப்போ ஒரு முக்கிய நிர்வாகி, ஒரு பெண் நிர்வாகி கொஞ்சம் ஃபேமஸா இருந்தாங்க, அவங்க கட்சி விட்டு போயிட்டாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படியா? என்ன சொன்னாங்க?
என்ன சார் கட்சியில இருக்கீங்க, நியூஸ் எல்லாம் பாக்கணும்ல, தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, என்கிட்ட கேக்குறீங்க?
ஓ! இல்ல நாங்க நான் அந்த அவங்க அந்த பெண்மணி வந்து முதல்ல இது எங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு.
ம்.
பெரியாரை கொள்கை தலைவரா வச்சிருக்க நாங்க, ஒரு பெண்ண எப்படி நாங்க நிராகரிப்போம்? புரியுதுங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ரம்யான்னு ஒரு பொண்ணு இதே குற்றச்சாட்ட வச்சுச்சு.
ம்.
இப்ப இந்த பொண்ணு, அது வேறன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா, இதெல்லாம் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம். இப்ப அவங்க வந்த நோக்கம் என்ன? மாற்று மாற்றம் வேணும் வராங்க. அவங்க அம்மாவும் அப்படிதான் வராங்க. இப்ப போயிட்டாங்க. ஏ சேனல்ல ஒரு சேனல்ல சொல்றாங்க, நான் தளபதி அவர்ட்ட பேசினேன்னு. நான் போய் விசாரிச்சா, அது எல்லாமே ஃபேக்கு. அப்படி வந்து அவங்க பேசவே இல்ல.
ம்.
தலைவர் தலைவர் வந்து தளபதி வந்து பேசவே இல்ல.
ம்.
கண்டுபிடிச்சிருக்கேன் நாங்க. சரிங்களா?
ம். சரி சார், நீங்க சொல்ற மாதிரி அது அவங்க பேசாமயே இருந்துட்டு போட்டும், இல்ல பேசுனதா இருந்துட்டு போட்டும். இப்ப நிறைய பேர் இன்டர்வியூல எல்லாம் சொல்றாங்கல்ல, நான் தளபதி குடிச்ச கிளாஸ் எடுத்துட்டு வந்தேன், சேர் எடுத்துட்டு வந்தேன், இது அது அவர்கிட்ட பேசினேன் இவர்கிட்ட பேசினேன்லாம் சொல்றாங்கல்ல. நீங்க அப்பவே வந்து இதெல்லாம் ஃபேக்குங்க, இதெல்லாம் யாரும் நம்பாதீங்க, வந்து தப்பா பரப்புறாங்கன்னு சொல்லியிருக்கலாம். இப்ப இவங்க இந்த பெண்மணி சொல்லும் போதே நீங்க சொல்லியிருக்கலாம் அதெல்லாம் பொய்ன்னு. அவங்க கட்சியை விட்டு வெளில போனதுக்கு அப்புறம் இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல அது உள்ள இருக்கும்போது என்ன வேணாலும் சொல்லிக்கங்க. மெரினா பீச்ல போய் கட் அவுட்ல கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் நேர்ல பார்த்துட்டேன் தளபதியன்னு கூட எடுத்து பேசிக்கங்க.
ம்.
எங்களுக்கு உள்ள இருக்கும்போது நீங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம், பரப்பிக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். வெளிய போயிட்டா நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். அது வேற. அது இது இப்ப ஒண்ணும் இல்லங்க. அவங்க என்னன்னா ஃபேம் கிடைக்கலன்னு சொல்றாங்க. ஏ சேனல் சேனலா போய் பேசுறாங்க.
ம், ம்.
இப்ப இதுல அது வேற இல்லங்க. அது எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்?
அவங்க ஃபேம் கிடைக்கணும்னு இதை பண்றாங்க. அப்ப சார் எந்த கட்சியில இருந்து வந்தீங்க? அண்ணன் கட்சியில இருந்து.
அண்ணங்கட்சி. ம்.
எதுக்கு வந்தீங்க?
இல்ல நானும் அதே வேற சேனல் சேனலா போறேன்.
ம்.
அது வேற.
ம்.
ஆனா வந்து இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓ அ வேகமா வளர்றனால நசுக்கப்படுறேன்றாங்கல்ல.
ம்.
அவங்க சின்ன வயசு நம்ம வந்து இப்ப இதெல்லாம் பண்ணலாம். ஆனா எங்க வயசுல எல்லாருமே எங்க கட்சியில எல்லாருமே சின்ன வயசுல. அந்த லா அந்த லாஜிக்ல இருந்து பாரு.
ஆமாமா ஆமாமா, தலைவரே தலைவரே ஆஃப் செஞ்சுரி அடிச்ச தலைவரே இளைஞர் தானே.
அ, ஆ, ஆமா, ஆமா, ஆமா. புஸ்ஸி அண்ணன்லாம் கல்லூரி மாணவர் தான் அவர் இன்னும். ம்.
ஆமாமா ஆமா, வச்சுக்கலாம்.
அது நீங்க ப அதெல்லாம் ப சொல்லாதீங்க.
ஆ சரி சார், இப்ப கடைசியா ஒரு கேள்வி கேக்குறேன்.
வேற வேற என்னன்னு சொ கேளுங்க.
இப்ப நேத்து நீட்டுக்கு எதிரா அவ்வளோ போராட்டம் நடக்குது, தாலியெல்லாம் கழட்ட சொல்றாங்க, அப்புறம் ஒருத்தவங்களோட மத அடையாளமா சொல்ற பூணூல் எல்லாம் அறுக்குறாங்க. இதுக்கு எதிரா ஒரு அறிக்கை கூட காணுமே, என்ன சார்?
இல்ல நான் என்ன கேட்கிறேன், இப்ப இது ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. கேமரா ரோல்ல இருக்கு. எனக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. நான் இப்படி ஃபோனை எடுத்து, இப்படி பேசி இப்படி பரப்பி இப்படி இப்படின்னு பண்ணி கண்டன அறிக்கை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சொல்லுங்க, எப்படி இருக்கும்? என்ன சார் ஷூட் போயிட்டு இருக்கு, இப்படி ஃபோன் எடுக்கிறீங்கன்னு திட்ட மாட்டீங்க? ஆஸ் அ கேமராமேனாக அவர் திட்ட மாட்டாரு, ஆஸ் அ ஷோ ப்ரொடியூசராக வந்து யாராவது சொல்ல மாட்டாங்க. ஒரு சாதாரண இன்டர்வியூக்கே இப்படி இருக்குன்னா கோடி கணக்கில் போட்டு படம் எடுக்கிற அவங்க அந்த டைரக்டர் என்ன செய்வார்? வினோத் அவர் அண்ணன் அந்த அவங்க எல்லாருமே எப்படிங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல ஃபோன் எடுத்து அறிக்கை வெளியிட முடியும்? கொஞ்சமாவது நமக்கு காமன் சென்ஸ் வேண்டாம்? சொல்லுங்க, எப்படி ஃபோன் எடுத்து பேச முடியும்? வெளியே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி எல்லா மேக்கப்லாம் கலைச்சதுக்கு அப்புறமா அப்போ ஃபோனை கையில கொடுப்பாங்க. அப்போ என்ன நடந்திருக்குன்னு அவர் பார்ப்பாரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அறிக்கை வெளியிடும். அதுக்குள்ள எத்தனை பேர் குடிக்கிறதா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நீங்க அப்படிலாம் பேசாதீங்க. குற்றச்சாட்டு வைக்கலாம் மேடம், ஆனா கரெக்டா வைங்க. ஃபோன் எங்கெங்க அலோடோ அங்கங்க எடுத்து பேச முடியும், பண்ண முடியும், அவ்வளவுதான். அப்புறம் எதுக்கு ஐடி இங்க இருக்குன்னு கேட்டுறாதீங்க, எனக்கு பதில் தெரியாது.
சரி சரி sir, calm down calm down, அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. பாயிண்ட் இல்லைன்றதுனால பதட்டப்படக்கூடாது.
இல்ல சரி
பாயிண்ட் பாயிண்டா பேசணும். ஏன்னா எல்லா இன்டர்வியூலயும் ஒரே பாயிண்ட் தான் பேசிட்டு இருக்கீங்க.
சரி
அடுத்த இன்டர்வியூலயாவது பாயிண்ட்டை மாத்துங்க.
சரி, ம் நன்றி.
ஆஹ் அடுத்த இன்டர்வியூல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.